நண்பர்களே, இன்று நான் உங்களுக்கு சொல்லப் போகும் கதை நம்ப முடியாது. ஆனால் இது நடந்த உண்மையான சம்பவம். சென்னையில் ஒரு மென்பொருள் பொறியாளருக்கு நடந்த அந்த பயங்கரமான அனுபவம். அவன் பெயர் அர்ஜுன். கடந்த வாரத்தில்தான் இந்த சம்பவம் நடந்தது. அவன் என்னுடைய நெருங்கிய நண்பன். இன்னும் அவன் அந்த அதிர்ச்சியிலிருந்து மீளவில்லை. அர்ஜுன் ஒரு சாதாரணமாக தகவல் தொழில்நுட்ப நிறுவனத்தில் வேலை பார்க்கும் பையன். தாம்பரத்தில் ஒரு தனி அறை வீட்டில் தனியாக தங்கியிருந்தான். எப்போதாவது இரவு நேரத்தில் அலுவலக வேலை முடிந்து வீட்டுக்கு வருவான். அந்த வெள்ளிக்கிழமை இரவில் வழக்கம் போல் இரவு 11 மணிக்கு வீட்டுக்கு திரும்பினான். களைப்பாக இருந்ததால் நேராக குளியலறைக்கு புத்துணர்வு பெற சென்றான். அங்கவன் குளியலறை கண்ணாடியில் ஏதோ வித்தியாசம் கவனித்தான். கண்ணாடியில் அவன் பிரதிபலிப்பில் பின்னால் ஏதோ நிழல் நகர்ந்தது போல் தெரிந்தது. திரும்பி பார்த்தான், யாருமே இல்லை. களைப்பாக இருக்கிறேன், மாயத் தோற்றம்தான் என்று நினைத்து கொண்டான். ஆனால் அடுத்த நாள் சனிக்கிழமை காலையில் அவன் கண்ணாடியில் பல் துலக்கிக் கொண்டு இருக்கும்போது மறுபடியும் அதே நிழல் இந்த முறை தெளிவாக தெரிந்தது. வெள்ளை புடவையில் ஒரு பெண் நீண்ட கருப்பு முடி முகத்தை மூடிக்கொண்டு அவன் பின்னால் நின்று கொண்டிருந்தாள். அவன் உடனே திரும்பினான். யாருமே இல்லை. என்னது இது? நான் பைத்தியமாகிவிட்டேனா என்று நினைத்தான். ஆனால் மனதின் ஆழத்தில் ஒரு பயம் தொடங்கியது. அந்த இரவில் தூக்கம் வராமல் படுக்கையில் புரண்டு கொண்டு இருந்தான். திடீரென்று அதிகாலை 3 மணிக்கு குளியலறையிலிருந்து ஏதோ ஒலி கேட்டது. குழாய் ஓடும் ஒலி போல். மண்டப விளக்கை ஏற்றி குளியலறை கதவுக்கு சென்றான். கதவு சிறிது திறந்திருந்தது. அந்த இடைவெளி வழியே பார்த்தான். ஐயோ கடவுளே! கண்ணாடியில் அந்த பெண் தெளிவாக நின்று கொண்டிருந்தாள். வெள்ளை புடவையீரமான முடியவளுடைய முகம். முகம் பார்க்க முடியவில்லை, முடியால் மூடப்பட்டிருந்தது. அவள் கண்ணாடியை நேராக பார்த்து கொண்டிருந்தாள். அதாவது நேராக அவனை பார்த்து கொண்டிருந்தாள். அர்ஜுனின் கால்கள் நடுங்க ஆரம்பித்தன. அவன் மெதுவாக கதவைத் தள்ளி குளியலறைக்குள் நுழைந்தான். கண்ணாடியை நேராக பார்த்தான். அவனுடைய சொந்த பிரதிபலிப்பு மட்டுமே தெரிந்தது. குழப்பத்துடன் பின்னால் பார்த்தான். யாருமே இல்லை. இது என்ன மர்மம்? அவன் கண்ணாடியை தொட்டான். அப்போது அவன் கை கண்ணாடியில் பிரதிபலித்தது சாதாரணமாகதான். ஆனால் காத்திருங்கள். கண்ணாடியில் அவன் பிரதிபலிப்பின் கண்கள் வித்தியாசமாக இருந்தன. அவனுடைய பழுப்பு கண்களுக்கு பதிலாக கருப்பு கண்கள். மெதுவாக அவன் பிரதிபலிப்பு சிரிக்க ஆரம்பித்தது. ஆனால் அவன் சிரிக்கவில்லை. அவன் கண்ணாடியிலிருந்து பின்னால் விலகினானானால் பிரதிபலிப்பு நகரவில்லை. அது இன்னும் சிரித்துக் கொண்டிருந்தது. அந்த கருப்பு கண்கள் நேராக அவனை பார்த்து கொண்டிருந்தன. திடீரென்று பிரதிபலிப்பின் உதடுகள் அசைந்தன. நான் உன் உள்ளே இருக்கிறேன். அர்ஜுன் கத்திக்கொண்டே குளியல் அறையிலிருந்து வெளியே ஓடினான். மூச்சு வாங்கிக் கொண்டே அறையில் அமர்ந்தான்.
இது கனவாக இருக்க வேண்டும், அவன் முணுமுணுத்தான். ஆனால் நண்பர்களே, இங்குதான் உண்மையான பயம் தொடங்கியது. அவன் கைபேசியை எடுத்து ஸ்வயம் புகைப்படம் எடுக்கும் விசையை அழுத்தினான் தன் முகத்தை பார்க்க. திரையில் அவன் முகம் தெரிந்தது. ஆனால் அவன் பின்னால் கைபேசி திரையில் அந்த வெள்ளைப்புடவையில் பெண் நின்று கொண்டிருந்தாள். கைபேசியை கீழே வீழ்த்தினான். திரும்பி பார்த்தான், யாருமே இல்லை. அவன் உணர்ந்தான், இந்த ஆவியை பிரதிபலிக்கும் மேற்பரப்புகளில் மட்டுமே பார்க்க முடியும். கண்ணாடிகள், கைபேசி திரைகள், எந்த பளபளப்பான மேற்பரப்பிலும். வீடு முழுவதும் உள்ள எல்லா கண்ணாடிகளையும் துணியால் மூடினான். தொலைக்காட்சி திரைகணினி திரைகைபேசி மைனஸ் எல்லாவற்றையும் அணைத்தான். ஆனால் அந்த பெண்ணின் இருப்பு வலுவாக உணரப்பட்டது. குளிர்ந்த காற்று, விசித்திர வாசனை மற்றும் ஒரு தொடர்ச்சியான கவனிக்கப்படும் உணர்வு. அடுத்த காலையில் நண்பனிடம் அழைத்து முழு சம்பவத்தையும் விளக்கினான். நண்பன் உடனே அந்த வீட்டிலிருந்து வெளியேறுமாறு பரிந்துரைத்தான். ஆனால் அர்ஜுனுக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. இந்த பெண் யார்? ஏன் அவனை குறிவைக்கிறாள்? ஆராய்ச்சி செய்ய ஆரம்பித்தான். கட்டிட காவலாளியிடம் கேட்டான். அப்போதுதான் உண்மை தெரிந்தது. 10 வருடங்களுக்கு முன்பு அதே வீட்டில் ஒரு தம்பதி தங்கியிருந்தார்கள். மனைவியின் பெயர் மீரா. அவர்கள் கணவனுடன் தினமும் சண்டை நடக்கும். ஒரு நாள் அவன் அலுவலகத்தில் இருந்து வீட்டுக்கு வந்தபோது குளியலறையில் மீரா தொங்கிக் கொண்டிருந்தாள். தற்கொலை. ஆனால் அந்த கணவன் இது தற்கொலை அல்லவள் தற்செயலாக வழுக்கினாள் என்று கூறினான். காவல்துறை வழக்கை விபத்தாக மூடிவிட்டது. அர்ஜுனுக்கு தெளிவாகியது. மீராவின் ஆவி இன்னும் அந்த குளியலறையில் சிக்கிக் கொண்டிருக்கிறது. அவள் ஏதோ சொல்ல முயற்சி செய்கிறாள். அன்று இரவில் எல்லா துணியையும் அகற்றி கண்ணாடிகளை திறந்தான். மீரா, நீ என்ன சொல்ல வருகிறாய், நான் கேட்கிறேன் என்று உரக்க பேசினான். குளியலறை கண்ணாடியில் அவள் மீண்டும் தோன்றினாள். இந்த முறை தெளிவாக அவள் விரலால் கண்ணாடியில் எழுத ஆரம்பித்தாள். கொலை. கணவன், எனக்கு உதவி செய். அப்போதுதான் அர்ஜுனுக்கு புரிந்தது. இது தற்கொலை அல்லது விபத்து அல்ல. அவள் கணவன்தான் அவளை கொன்றான். மீராவின் ஆவி அவனிடம் உண்மையை வெளிப்படுத்த உதவி கேட்கிறது. அர்ஜுன் உடனே காவல் நிலையம் சென்று எல்லா சாட்சியங்களையும் வழங்கினான். மீண்டும் விசாரணை தொடங்கப்பட்டது. இறுதியாக மீராவின் கணவன் கைது செய்யப்பட்டான். அதன் பிறகு மீராவின் ஆவி அமைதியாக சென்றுவிட்டது. கண்ணாடிகளில் மேலும் தோற்றங்கள் இல்லை, மேலும் குளிர்ந்த இருப்பு இல்லை. ஆனால் நண்பர்களே, இந்த கதையில் ஒரு திருப்பம் இருக்கிறது. கடந்த வாரம் அர்ஜுன் என்னிடம் அழைத்து சொன்னான், நண்பா, நேற்று இரவு குளியலறை கண்ணாடியில் மறுபடியும் ஒரு உருவம் தெரிந்தது. ஆனால் இந்த முறை அது ஒரு ஆண். இந்த கதை இங்கு முடியவில்லை நண்பர்களே, இது ஒரு தொடக்கம் மட்டுமே. அந்த கட்டிடத்தில் வேறு ஆவிகளும் சிக்கிக் கொண்டிருக்கின்றனவா? அர்ஜுன் பாதுகாப்பாக இருப்பானா? அடுத்த காணொளியில் அந்த ஆண் ஆவியின் கதையை சொல்கிறேன்.